இப்போ மோகனசுந்தரி என்ன என்ன நடந்த மோகனசுந்தரி எங்க?
அவளை புருஷனார்ட்ட விட்டாவு.
புளியோட போய்த்தாவா?
ஓ.
உண்மையா சந்தோஷமான விடயம் தானே. என்னடா பண்ணு உண்மையா சந்தோஷமா இருக்கு. நான் இந்த புருஷன் சேரணும்னா நாங்கள் ட்ரை பண்ணது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மோகனசுந்தரியை விட்டு போட்டு பிள்ளையும் விட்டு போட்டு அவர் ஓடி போனாங்க அவங்க அம்மாட்ட.
ஓ.
இப்போ நாங்கள் வந்து வீடு நடத்து போட்டு அவர் பேர்லாம் சொல்லி வந்து சேருங்க சேர்ந்து தான். ஆனால் போனது நல்ல விஷயம். அம்மாட்ட சொல்லாம போனதான் எனக்கு கவலையா இருக்கு.
என்னத்த சொல்லல, எங்களுக்கு தெரியாது. ரகசியமாக தான் ஓடினது.
ராஜ்யம் போயிட்டாவோ ஓடி போயிட்டாவனே ராஜ்யம்
ஓ. ஓ, ரகசியமாக தான் ஓடிட்டாங்க. எங்க எவ்வளோ தூரம் இருந்து புருஷனார் கூட்டி போனாரு, அவங்க வந்து கூட்டி போனாருன்றது எங்களுக்கு தெரியாது.
புதுசா ஏதோ ஒன்று நல்லது நடந்திருக்கு. ஆனால் அந்த நல்லதுல வந்து எந்த விதமான பாதிப்பும் வராமல் புருஷன் வந்து பிள்ளையும் அவரையும் ஏற்றுக்கொண்டு மனைவியையும் பிள்ளையும் ஏற்றுக்கொண்டு சந்தோஷமா வாழணும் தான் எல்லாரும் பிரார்த்திக்கிறோம். எல்லாரும் அப்படி நினைப்பாங்க. வீடியோ பார்க்குறாங்களே, அந்த வீடியோ பார்த்தாக்களும் அப்படி நினைச்சிருப்பாங்க. நான் சொல்கிறேன் அந்த வீடியோவில் கணவர் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அந்த புருஷையும் பிள்ளையும் மனைவியையும் கூட்டிட்டு போய் சந்தோஷமா வாழ வைங்கன்னு அந்த வீடியோ சொல்கிறேன். அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இப்போ களுவாஞ்சிக்குடியில் தான் இந்த இன்ட்ரோ எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நாங்கள் கற்குடாவுக்கு போகிறோம். கற்குடாவில் ஒரு குடும்பத்தை காண்பித்திருப்போம். அதாவது ஒரு தாயும் குழந்தை பிள்ளையும் காண்பித்திருப்பேன். கணவர் பதிவு வைக்கிறதுக்கு வாராரில்லை, வேலைக்கு போய் 6 மாதம் சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஒரு உடுப்பு துணி கூட காசு இல்லைன்னு சொல்லி நான் அவங்களுக்கு முதல் தரம் போயிட்டு ஒரு முறை அரிசி காசும் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் செகண்ட் டைம் போய் 20,000 காசும் கொடுத்துட்டு
எனக்கு இந்த பிள்ளைய தத்து கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை.
அது யாரு சொன்னதுக்கு கொடுக்க சொல்லி?
அவங்க யாருக்கும் கொடுக்க விருப்பமாமா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. நான் சொன்னேன், நான் கொடுக்கல என்ன சொல்லி. அப்ப அங்க போய் பிடிச்சிட்டு வந்து தரையிலுமா உங்களாலன்னு சொல்லி கேட்க. நான் சொன்னேன், போறதுக்கு எனக்கு பஸ் காசு வேணும், நான் எப்படி ரத்தோட்டைக்கு போறேன்னு சொல்லி கேட்க. உதவி செய்யறேன்னு சொன்னாங்க. அப்புறம் ஒன்றுமே செய்யல. அதுக்கும்
இப்போ ரத்தோட்டைக்கு போறேன்னு சொன்னா அந்த பிள்ளையை கொண்டு நீங்க கலையணும் எவ்வளவு தூரம் போகணும் ரத்தோட்டைக்கு
ஓ, அங்க போறேன்னு சொன்னா மாத்தளையில போயிடுறேன், இங்க பஸ் பிடிச்சி திருப்பி அங்கெல்லாம் போய் திரியிறது எனக்கு கஷ்டம்,
கஷ்டம். மாத்தளையை போய் மாத்தளையிலேருந்து அங்கே பஸ் பிடிச்சி அப்புறம் ரத்தோட்டைக்கு பஸ் பிடிச்சி அங்கே போய் உள்ளுக்கு எவ்வளோ கஷ்டம். கனதூரம் குழந்தை பிள்ளையும் எடுத்து நீங்க இப்போ 38 நாள் பிள்ளையோட நீங்க அலையிறண்ட கஷ்டம் தானே.
கனதூரம். அவங்க அதைத்தானே சொன்ன. அவங்க சொல்றாங்க, நானா புடிச்சு தந்தா தானே உங்களால ஏழுமா, இல்லாட்டி ஒண்ணு செய்து கொள்ள இயலாதான்.
அந்த அம்மாவையும் அந்த பிள்ளையும் பார்த்து அவங்களுக்கு வந்து ஒரு கோழி கூடும் கோழிகள் ஒரு 10-15 கோழியும் வேண்டி கொடுங்கன்னு சொல்லி ஒரு அம்மா வந்து லண்டன்லேருந்து பணம் அனுப்பியிருந்தாங்க. ஒரு அக்கா, அம்மா இல்லை அக்கா. அப்போ அவங்களோட வாட்ஸ்அப் இலக்கம் சொல்ல வேண்டிய கடமைன்ட்டு அவங்க 40,000 பணம் அனுப்பியிருந்தாங்க. அவங்களோட கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் 021, அதாவது 2021 அவங்களோட கடைசி வாட்ஸ்அப் இலக்கம். அவங்க வந்து லண்டன்லேருந்து 40,000 பணம் அனுப்பியிருந்தாங்க. என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு கோழி கூடு ஒன்று வேண்டி ஒரு 10-15 கோழியும் வேண்டி கொடுங்க. அந்த முட்டையை வச்சு அவங்க அந்த குழந்தை பிள்ளைகிற வாழ்க்கையை கொண்டு போகிறது, குழந்தை பிள்ளைக்கு சத்துணவு கொடுக்கட்டும், அவங்களும் ஏதாவது சாப்பிடட்டும், சரியா நலிவான நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த வேலையை தான் செய்ய போகிறோம். இன்றைக்கு முதல்ல அவங்களோட வீட்டை போய் பார்ப்போம், அவங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி. அதுக்கு பிறகு நாங்கள் கோழியும் வேண்டி கோழி கூடு வேண்டி கொடுப்போம். அந்த ஏரியாவில் இருக்குது கோழி கூடு இருக்குது, கோழியாக கொஞ்சம் தேடி தெரியணும், தேடி வேண்டி கொடுப்போம். வாங்க நாங்கள் வீடியோ போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி அறிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அதே துணை என்கின்ற 132வது திருக்குறள். இந்த திருக்குறள் அர்த்தம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், முன்னேற்றத்துக்கான வரைமுறையை புரிந்து கொண்டு நடப்பவர் ஒழுக்கத்தை போற்றி காக்க வேண்டும், அதுவே அவர்களுக்கு துணையாக இருக்கும் என்பதுதான் இந்த திருக்குறள். அதாவது நம்ம முன்னேற பாதையில் போகக்குள்ள ஒழுக்கத்தை நாங்கள் கடைபிடிப்போம் வேண்டாம், எங்கள் முன்னேற்ற பாதை அதிகமாக சேரும் என்றுதான் அந்த திருக்குறளுடைய அர்த்தம். வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வந்து பார்ப்பீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள், அது எங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும்னு சொல்லி வாங்க நாங்கள் கற்குடாக்கு போகலாம். ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே மோகன சுந்தரி அவ பார்க்க வந்திருக்கா. வந்து குழந்தையோட இருந்தவங்க உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருப்பேன். அவங்க தான் பார்க்க வந்திருக்கேன். பட்டி அடிச்சு எனக்கு வந்திருக்கிறோம். இப்போ வந்து வீட்டில் ஒருத்தர் காணல, அம்மா நிற்கிறா போல இருக்கு. ஒரு பார்ப்பாங்க. ஐயா என்ன பாடு எங்கே வந்து வரீங்க? பள்ளத்து பார்த்து வரீங்களா? ஆ சரி தம்பி. அம்மா எப்படி இருக்கிறீங்க?
சும்மா
சும்மா இருக்கீங்களா? சும்மா இருக்கீங்கன்னு சொல்லி கவலை எதாவது சொல்ற மாதிரி இருக்கு. கவலை என்ன கவலை உங்களுக்கு? மகளுங்க உங்களோட மோன சுந்தரி.
மோன சுந்தரி அவட புருஷனாரோட போயிட்டாங்க.
புரிஞ்சுடா வைத்தாவா?
ஓ.
கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் படி எழுந்து வாங்க, இங்க வாங்க. நான் கொஞ்சம் வீடியோ ஒன்று எடுத்துக்கொண்டிருக்கேன், டிஸ்டர்ப் பண்ண கொஞ்சம் கொஞ்சம் 10 நிமிஷம் தான் எடுக்கிறேன், 10 நிமிஷம் தானே. மோன சுந்தரி என்ன என்ன நடந்த மோன சுந்தரி எங்க?
அவட புருஷனார்ட்ட போயிட்டாவு.
புரியோட போய்த்தாவா?
ஓ.
என்ன சந்தோஷமா விடையும் தானே புரியோட போனது உண்மை சந்தோஷமா. நான் இந்த புருஷன் சேரணும்னா நாங்கள் ட்ரை பண்ணது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மோன சுந்தரியை விட்டு போட்டு பிள்ளையும் விட்டு போட்டு அவர் ஓடி போடுறாங்க அவங்க அம்மாட்ட.
ஓ.
இப்போ நாங்கள் வந்து வீடு நடத்தி போட்டு அவர் பேர்லாம் சொல்லி வந்து சேருங்க, சேர்ந்து நாங்கள் சந்தோஷப்படுவோம்னு சொல்லி என்ன.
ஓ.
அப்போ அவர் வந்து கணவரோட போய் சேர்ந்தாருன்னு சொன்னால் சந்தோஷம்தான். அதுக்கு இடையில ஒரு சம்பவம் நடந்தது. என்னன்னு சொன்னால் உங்களுக்கு சொல்லலை, நான் மாத்தளை ரத்தோட்டையில் இருக்கிற அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் ஃபோன் பண்ணி அறிவிச்சு அவர் டீட்டெயில்ஸ் நம்பர்லாம் கொடுத்து நான். நீ அதுக்கு பிறகு என்ன நடந்தது தெரியல, அவரை பிடிக்கணும், இந்த பிள்ளையோட சேர்த்து வைக்கணும்னா அந்த வேலை செஞ்சேன் நான். அதுக்கு பிறகு இப்போ மோன சுந்தரி போயிட்டாவா?
ஓ, மோன சுந்தரி போயிட்டாவு.
போயிட்டாவா. சரி, என்ன நடந்த சம்பவம்? அவ எப்படி போனவ, என்ன நடந்த விளக்கமா சொல்லுங்க.
எங்களுக்காக போனது தெரியும். நாங்கள் வீட்டை வர்றதும் இல்லை, தெரியாது.
உங்களுக்கு தெரியாதா?
அப்புறம் வீட்டை வந்து பார்த்தா இல்லை, எங்கன்னு பார்த்தா அப்புறம் தேடி பார்த்தா ஆளை காணல. இப்பயும் அவ அங்கே தான் இருக்காங்க. எங்களுக்கு இங்கே மிஸ் பொம்பளை தான் கோல் எடுத்து மிஸ் அந்த மிஸ் இந்த மிஸ்கிட்ட வச்சு தான் எங்களுக்கு தெரியும் அங்கே இருக்காங்கன்னு சொல்லி இருக்காங்கன்னு சொல்லி.
அங்க இருக்கான் அந்த அங்கத்தை போலீஸ் மிஸ்
ஓ இல்லை, இவ இந்த பொடி என்ன கிளீன் சென்றால
clinic miss. Right right right.
அவ கோல் எடுத்து இந்த மிஸ்ஸோட கழிச்சத்தில் தான் எங்களுக்கு தெரியும் வங்க இருக்காங்கன்னு சொல்லி. இல்லாட்டி எங்களுக்கு தெரியாது வெங்க இருக்காங்கன்னு சொல்லி தெரியும்.
தெரியாது. எப்படி ஒரு ஜோக் கட்டுவாருங்க. என்னன்னு சொன்னா, இப்ப இவ கணவர் விட்டுட்டு போன உடனே அம்மாவோட இருந்தவங்க, அம்மா தங்கச்சியோட இருந்தவ. அப்ப அம்மா வந்து பராமரிச்சு, அம்மா வந்து மட்டையில அழைச்சி தான் காப்பாத்தினீங்க. நம்ம கஷ்டப்பட்டு தான் அம்மா காப்பாத்தினேன்.
ஓ
பிள்ளைக்கு சாப்பாடும் இல்லை. அப்ப நானும் வந்து அரிசி மூடை பண்ணி கொடுத்தேன். அப்புறம் காசையும் கொடுத்துருந்தேன் 2000. முதல் 5000 காசும் அரிசி மூடை பண்ணி கொடுத்தேன். அப்புறம் 2000 வந்து காசு எவ்வளோமா கொடுத்தேன்?
20,000
20,000 ரூபாயா? 20,000 ரூபாய் என்ன கொடுத்தேன். அப்போ அதையும் வச்சு தான் அவங்க ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்தவங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா வந்து மட்டை அழைச்சி கஷ்டப்பட்டு தான் அவங்க பிள்ளையை பார்த்துருந்தவங்க. ஆனால் அந்த கணவரை பற்றி ரொம்ப கூடாம காய்ச்சி இந்த கணவர் விட்டு போட்டு போயிட்டாரு, ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு பிள்ளையை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வாராருல, இப்போ அவரோட பிள்ளை தான் சைன் பண்ணுறதுக்கு வாராருன்னு சொல்லி காய்ச்சிருந்தவங்க. அப்போ நான் சொன்னேன், அவருக்கு ரெக்வஸ்ட் கொடுத்தேன், நான் வந்து சேர்ந்து பிள்ளையை பொறுப்படுங்க கூட பிள்ளைன்னு சொல்லி நான் ரெக்வஸ்ட் கொடுத்து வீடியோவில் காய்ச்சிருந்தேன். அதே மாதிரி போலீஸுக்கு அறிவிச்சிருந்தேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரெத்தோட்டைக்கு அவர் வெயிட் ஆகும். ஆனால் போனது நல்ல விஷயம். அம்மாட்ட சொல்லாம போனதான் எனக்கு கவலையா இருக்கு.
என்னத்த சொல்லல, எங்களுக்கு தெரியாது. ரகசியமாக தான் ஓடினது.
ராசியா போயிட்டாவும் ஓடி போயிட்டாவனே ராசியம்
ஓ ரகசியமாக தான் ஓடிட்டாங்க. எங்க எவ்வளோ ரெண்டு புருஷனார் கூட்டி போனாரு, உங்க வந்து கூட்டி போனாரு எங்களுக்கு தெரியாது.
புதுசா. ஆனா அவர் வந்து கூட்டி போயிருக்காருன்னு.
அவர் வந்து கூட்டி போனதோ இவ தான் போனான்னு சொல்லி கூட எங்களுக்கு தெரியாது. அப்புறம் மிஸ் சொன்னவ
ஆனா அவருக்கு தொடர்பு இல்லாம போக மாட்டான், அது சுவர்.
அவர்கிட்ட போகணும் இல்லையே, ஒன்றும் இல்லை. என்னென்று போனவன்ட்டு கூட தெரியாது.
சில வேளை அவர் இங்க வந்து கூட்டிட்டு போனார் இல்லையா?
இல்லை, இங்கே வரல அவர்.
ஆனா ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு சம்பவத்துல நல்லது நடந்திருக்கின்ற சந்தோஷப்படுறேன். ஏன்னா ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க. ஆனா அவங்களோட அவர் ஏற்கனவே இருந்த மாதிரி கொஞ்சம் பிரச்சனையா இருப்பாருண்டா கொஞ்சம் கஷ்டம் என்ன.
அவங்க பிரச்சனையாக தான் இருப்பாங்க. இவ வா இப்போ ஓடி வா இங்கே பாரத்துக்கு காய்ச்சி பார்ப்பேன் கிடந்து கத்துவாங்க இருப்பாங்க. அதுக்கு போகணும் இல்லை.
இல்ல அவ வந்து சும்மா அப்ப அவ வந்து இங்க கதைக்கக்கூடிய அம்மா நல்லா மெச்சூர்ட் ஆகி இப்ப அவர் எப்படியான ஆளுன்னு நல்லா வடிவ விளக்கமா சொன்னவ.
ம் சொன்னவர்
அப்ப சொன்னவ திருப்பி போயிருக்கிறான்னு சொன்னா என்னை பொறுத்த மட்டும் அவர் வந்தா கூட்டிட்டு போயிருப்பாரு.
அவர் வரல. இவ தான் போய் அங்கே யாருக்கும் மாத்தளை இருந்து இடையில கதிர்வலைக்கு வந்து வாங்கி போனதோ என்னென்று கூட எங்களுக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியும், அந்த மிஸ் சொல்லி தான் தெரியுமே.
எங்க மிஸ் சொல்லித்தான் தெரியும்.
சரி, ஏதோ என்ன ஓகே, அவங்க சந்தோஷமா இருக்கணும்னு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஏதோ எங்களோட வீடியோட அவங்க சேர்ந்துருக்கிறாங்க, ஒரு பயத்துல வந்து கூட்டிட்டு போயிருக்கிறாரு பிள்ளையும் மனுஷையும் சொல்லக்குள்ளே சந்தோஷப்படுறேன்.
ஏதோ ஒன்று நல்லது நடந்திருக்கு. ஆனால் அந்த நல்லதுல வந்து எந்த விதமான பாதிப்பும் வராமல் புருஷன் வந்து பிள்ளையையும் அவரை ஏற்றுக்கொண்டு, மனைவியையும் பிள்ளையும் ஏற்றுக்கொண்டு சந்தோஷமா வாழணும் தான் எல்லாரும் பிரார்த்திக்கிறோம். எல்லாரும் அப்படி நினைப்பாங்க. வீடியோ பார்க்குறாங்களே, அந்த வீடியோ பார்த்தாக்களும் அப்படி நினைச்சிருப்பாங்க. நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில், கணவர் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அந்த புருஷையும் பிள்ளையும் மனைவியையும் கூட்டிட்டு போய் சந்தோஷமா வாழ வைங்கன்னு அந்த வீடியோ சொல்கிறேன். அதை கேட்டுட்டு செஞ்சார் இல்லை, ஆனால் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் என்று நான் வாழ்த்துறேன். பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். கணவர் பார்த்துருப்பீங்க, பார்ப்பீங்க இந்த வீடியோவையும். சந்தோஷமா வச்சுக்கொள்ளுங்க. இனி ஒரு மீடியாவுக்கு இப்படியான வீடியோவில் வந்து உங்களை பற்றி அவதூறு பிழையான கதைகள் கதைக்காதபடிக்கு சந்தோஷமா வச்சுருந்தீங்கன்னா எல்லாரும் சந்தோஷப்படுவோம் என்று சொல்லி, இப்போ நாங்கள் உங்களுக்கு வந்து அந்த அவங்களுக்கு வந்து உதவி செய்ய சொல்லி ஒரு அக்கா சொல்லியிருந்தவங்க, அவங்களுக்கு என்ன கேட்குறாங்க, வாழ்வாதாரம் செய்ய சொல்லி. அப்போ கணவரோட சேர்ந்துட்டாங்கன்ற பட்சத்தில் நாங்கள் ஒரு கை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கணவரோட இருக்கிறாங்க, குழந்தையோட இருக்கிறாங்களோ கூட கணவர் பார்த்து கொள்வார்ன்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் போயிட்டு வரோம் அம்மா.
ஆ
இப்போ நாங்கள் வந்து அந்த அம்மாட்ட சொல்லுவோம், உதவி செய்ய சொன்ன அம்மாட்ட நாங்கள் சொல்லுவோம் என்ன நடந்தது சரியா?
ஆ
லண்டன்லேருந்து பணம் அனுப்பியிருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நான் அந்த அளவுக்கு இன்றைக்கு நான் சொல்லுவேன். இப்போ வந்து டைம் வந்து அந்த நைட் நினைக்கிறேன். அதில் வந்து பேர் சொல்ல வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களோட வாட்ஸ்அப் இலக்கம் 2021. அப்போ அவங்கள்ட்ட நான் கதைப்பேன். இப்போ இன்றைக்கு நைட் கதைப்பேன், என்ன செய்யலாம் இப்படி என்று கேட்போம். வாழ்வாதார உதவியாக செய்ய சொன்னவங்க, கோழி வண்டி கொடுக்க சொன்னவங்க. அப்போ நான் இன்றைக்கு கதைப்பேன், அவங்களோட கதைச்சு போட்டு என்ன முடிவு எடுப்போம்னு சொல்லி தீர்மானிப்போம். என்னம்மா?
ஆ சரி
சரி. அப்போ அவங்களோட ஒரு அனுமதி இல்லாமல் இந்த ஒரு விடயமும் நாங்கள் செய்யக்கூடாது, சரியானே?
சரி. ஆ சரி.
அப்போ அவரோட அனுமதியோடு என்ன செய்யலாம்னு நாங்கள் தீர்மானிப்போம்.
ஆ ஆ ஆ ஆ போயிட்டு வாங்க.
சரியாம்மா? ஓகே. இப்போ நாங்கள் வரியா போயிட்டு சந்தோஷமா கணவர் வந்து வந்திருக்கேன் வேணே பார்க்கணும்.
ஆ சரி. ஆ
நான் பார்த்த சந்தோஷம், உங்களை பார்த்து அவங்கள வாழ்க்கையோட இணைஞ்சிருக்காங்களோ அதுவும் சந்தோஷம். அவங்க அப்படியே இணைஞ்சு சந்தோஷமா இருக்கணும்ன்றதான் எங்களுடைய விருப்பம்.
சரி சரி.
சரியாம்மா? ஆரம்பிச்சு. சரியா?
ஆ போயிட்டு வாங்க.
ஓகே.